Anamika குடும்பத்துல அனாமிகாவோட கொழுந்தனார் ஷேகருக்கு கல்யாணமாச்சு. அவனி அப்படிங்கிற பொண்ணு வீட்டுக்கு புதுசா உள்ள வந்தா. வீட்ல காலடி எடுத்து வச்ச மொத நாள் Anamika, இங்க பாருமா அவனி, இந்த வீட்ல உள்ளவங்கள பத்தி உன்கிட்ட முக்கியமா ஒன்னு சொல்லணும். அவனி, அது என்னது சொல்லுங்கன்னு அவ கூட பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாரதா, எங்கம்மா இருக்க அவனி, ஒரு வேலை இருக்கு வான்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு அவனிகிட்ட சொல்லணும்னு நினைச்ச விஷயத்த அனாமிகாவால சொல்ல முடியல. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில கிச்சன்ல Anamika சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவனி அவளோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருந்தா. அப்போ கிச்சன்ல சமைக்கிற சாப்பாடோட வாசனை அவளுக்கு வந்தது எழுந்திருச்சுட்டா. அடாடா, கிச்சன்ல இருந்து நல்ல வாசனை வருது. Anamika அக்கா தான் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம் தனியா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் போவோம், ஏதாவது உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு கிச்சனை நோக்கி வந்துகிட்டு இருந்தா. ஆனா கிச்சன்ல மாமியார் சாரதா, மாமனார் பிரசாத், Anamika புருஷன் ரமேஷ், அவங்க 3 குழந்தைங்க நவ்யா, பவ்யா, ஹரிஷ், அவனி புருஷன் சேகர் எல்லாரும் கிச்சன்ல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத பார்த்ததும் அவளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. மனசுக்குள்ளேயே, இவங்க என்ன கிச்சன்ல உட்காந்து சாப்பிடுறாங்க, டைனிங் டேபிள் அங்க இருக்குல்ல, அங்க உட்காந்து சாப்பிடலாமே அப்படின்னு நினைச்சா. அவனி வந்த விஷயத்த யாருமே கண்டுக்க கூட இல்ல. Anamika அவளை கவனிச்சு, அவனி, நீ எதுக்காக இங்க வந்திருக்கன்னு தெரியும். உனக்கு இங்க எந்த வேலையும் இல்லம்மா. நீ போய் முகம் கழுவிட்டு வா, நான் தோசை ஊத்தி தரேன். வேண்டாங்க்கா, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரி அவனி அப்படின்னு சொன்னா. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களோட ரூமுக்கு எழுந்திருச்சு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika 2 தோசைய ஊத்தி டைனிங் டேபிளுக்கு வந்தா. அவனி கூட அந்த இடத்துக்கு வந்தா. 2 பேரும் உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அவனி தோசை சாப்பிட்டுட்டு தோசையும் சட்னியும் ரொம்ப நல்லா இருக்குன்னு அவளை பாராட்டினா. ரொம்ப thanks அவனி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னதுக்கா சொல்லு, பரவாயில்ல அப்படின்னு Anamika ஏதோ சொல்ல வர அதுக்குள்ள சாரதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. ஏம்மா Anamika, முறுக்கு டப்பாவை எங்கம்மா வச்ச? உன் புருஷனும் மாமனாரும் கேக்குறாங்க. உங்க ரூம்ல தான் வச்சிருக்கேன் அத்த. கிச்சன்ல எறும்புங்க வருதுன்னு எறும்பு சாக் பீஸ் போட்டு உங்க ரூம்ல வச்சேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா அதை போய் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிடும்போது பக்கத்துல இருந்த எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அவங்களும் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு இது எல்லாம் ரொம்ப புதுமையா இருந்துச்சு. என்னக்கா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சாப்பிட்டாங்க, மறுபடியும் இதை சாப்பிடுறாங்க, எனக்கு ஒன்னும் புரியலக்கா. உன்னை நான் புத்திசாலி பொண்ணுன்னு நினைச்சேன், அதெல்லாம் இல்ல. வந்த ஒரே நாள்ல எல்லாம் புரிஞ்சிருமா உனக்கு? அதெல்லாம் புரியாது பாவம். சரி சரி, நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னதும் அவனி 2 காதையும் ஷார்ப்பா வச்சு கேட்டா. இங்க பாரு அவனி, நம்ம ஃபேமிலியே ஒரு தீனி பண்டார ஃபேமிலி. அவங்க எப்பவும் சாப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. காலையில எழுந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இவங்களுக்கு சமைச்சு கொட்ட முடியாம என் உயிரே போகுது. இப்ப நீ எனக்கு உதவி செய்யணும்னு வந்த இல்லையா, தப்பி தவறி கூட உனக்கு நல்லா சமைக்க வரும்னு காமிச்சிடாதம்மா. அப்படி நடந்துருச்சுன்னா நீ அவ்ளோதான். அத கேட்ட உடனேயே அவனி பயந்தே போயிட்டா.
அக்கா, எனக்கு சமைக்க வரும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அத்தை என்ன மருமகளா ஒத்துக்கிட்டாங்களே. இப்ப இப்படி சொல்லி பயமுறுத்துறீங்க. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ புதுசுங்கறதால இப்ப கொஞ்சம் வினோதமா தான் இருக்கும். ஆனா போக போக எல்லாம் சரியாயிடும். நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நானும் இப்படிதான் பழகிக்கிட்டேன். நீயும் அப்படிதான். அக்கா, இவங்க காலையில இருந்து என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. இல்லன்னு வச்சுக்கோங்க, பசியில என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்டுருவாங்க. அத கேட்டதும் Anamika கலகலன்னு சிரிச்சுட்டு, சரி சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னா. அதுக்குள்ள மாமியார் தன்னோட வீட்ல இருந்து வெளியில டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்த Anamika கிட்ட, அம்மா Anamika, ஜூஸ ரெடி பண்ணிட்டியா? பண்ணேனா எல்லாருக்கும் கொஞ்சம் ஜூஸ குடுமான்னு சொன்னாங்க. அத்த, என்ன ஜூஸ் கேக்குறீங்க? இப்ப நீங்க டீ தானே குடிப்பீங்க? ஐயோ, என் ஞாபக மறதிய பாத்தியா? சரிம்மா, டீ குடுத்ததுக்கு அப்புறம் ஜூஸ கொண்டு வந்து தா. சரி, அவனி சாப்பிடுறாளா இல்லையா கேக்க மறந்தே போயிட்டேன் பாத்தியா? ஆ, ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அத்த. மாமியார் சரி சாப்பிட்டு கொண்டு வாமான்னு சொன்னாங்க. அவனி இது எல்லாத்தையும் முழிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருந்தா. ஐயோ அவனி, ஏன் இப்படி முழிச்சிட்டு இருக்க? உன்கிட்ட ஒன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்ன சொல்ல வந்த? ஆ, காலையில எல்லாரும் எழுந்து வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போயிட்டு வந்த கையோட காலையில டிஃபனை கேட்பாங்க. சிலர் பூரி, சிலர் இட்லி, சிலர் சப்பாத்தி, தோசை, இதுல ஏதாவது ஒண்ணு. எல்லாரும் இத சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கேப் விடுவாங்க. அதுக்கப்புறமா வீட்ல இருக்க ஸ்வீட்ஸோ சேவரிஸோ எதையாவது சாப்பிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கேப் விடுவாங்க. எல்லாரும் டீ குடிப்பாங்க. அதுக்கப்புறமா அரை மணி நேரம் கேப் விடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜூஸ் குடிப்பாங்க. அப்படி இப்படிங்கறதுக்குள்ள மதியானம் 12 ஆயிடும். அப்ப அவங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நான் சமைக்கணும். 1 மணிக்கெல்லாம் சாப்பிட வந்து உட்கார்ந்துருவாங்க. 2 மணிக்கு தூங்க போயிடுவாங்க. மறுபடியும் 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் டீ குடிப்பாங்க. 4 மணிக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. மறுபடியும் 5 மணிக்கு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு டீ குடிப்பாங்க. வாக்கிங் போயிட்டு திரும்ப வந்து பஜ்ஜி சாப்பிடுவாங்க. மறுபடியும் ராத்திரி எல்லாரும் சப்பாத்தி கேட்பாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு மறுபடியும் 10 மணிக்கு பாலை குடிப்பாங்க. இத கேக்கும் போதே அவனிக்கு தலையே சுத்தி போயிடுச்சு. ஐயோயோ, இது எல்லாத்தையும் செய்ய உங்களுக்கு எங்க இருந்துக்கா சக்தி கிடைக்குது? ஒருவேளை நீங்களும் அவங்கள மாதிரியே சாப்பிடுவீங்களா? நான் அவ்வளோ பெரிய தீனி பண்டாரம் இல்லம்மா, வாழறதுக்கு தான் சாப்பிடுறேன். சாப்பிடுறதுக்காக ஒன்னும் வாழல. ஐயையோ, இந்த ஃபேமிலில வந்தா மாட்டுன. போனா போகட்டும். இந்த துக்க நேரத்துலயும் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நீங்க எனக்கு துணையா இருக்கீங்க. இன்னும் 2 நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அந்த இடத்த விட்டு போயிட்டா. 2 நாள் போனதுக்கு அப்புறம் நிஜமாவே Anamika சொன்ன மாதிரி சாரதா எழுந்திருச்சு போய் யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு மதிய சாப்பாடு லிஸ்ட் கொடுத்தாங்க. அவனிக்கிட்ட சாரதா, இதெல்லாம் ஏன் உன்கிட்ட சொல்றேன்னா, புது மருமக கைப்பக்குவம் எல்லாருக்கும் தெரியணும்ல, அதுக்கு தான் சொல்றேன். புரியுது இல்லையாம்மா? ஆமாக்கா, நல்ல ஞாபகம் இருக்கு. அவனி, உனக்கு என்னம்மா பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்ன போய் அக்காங்கிற?
மன்னிச்சிருங்க அத்தை, அத்தைன்றதுக்கு பதில் அக்கான்னுட்டேன். ஆனா பாக்க நீங்க எனக்கு அக்கா மாதிரி தான் இருக்கீங்க. கல்யாணத்துல கூட எல்லாரும் சொன்னாங்க. சாரதா வெக்கப்பட்டுக்கிட்டு சைலண்டா அங்க இருந்து போனாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே, நீ என்னதான் சோப்பு போட்டாலும் சாப்பாடு விஷயத்துல அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. உன்னை இதுல இருந்து தப்பிக்க விடவே மாட்டாங்க. சமைக்க வச்சே தீருவாங்க. நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவனி ரொம்ப கஷ்டப்பட்டு தலைகீழ நின்னு சமைச்சு வச்சா. எல்லாரும் அத சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ரெண்டு மருமகள்களும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஐயையோ, ஒரு நாளைக்கே இவங்க யாருக்கும் என்னால சமைக்க முடியலையே. நீ எப்படிதான் இந்த குடும்பத்தை நடத்துறியோ எனக்கு ஒன்னும் புரியலக்கா. இப்பேற்பட்ட குடும்பத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. கல்யாணம் ஆன புதுசுல நானும் இப்படிதான் நினைச்சேன். அப்புறம் பழகிடுச்சு. எனக்கு ஒரு டவுட்டுக்கா, இவங்க 24 மணி நேரமும் சாப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல, இவங்களுக்கு எங்க இருந்து பணம் கிடைக்குது? அத்தை சொன்ன மாதிரி உனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருச்சு. என்னக்கா நீயும் இப்படியே சொல்ற? வேற என்ன சொல்றது? உன் புருஷன் என் புருஷன் ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர்ல கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. இதை விட பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாத்துட்டு இருக்காங்க. மாமாவுக்கு சில பிசினஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது கோடை விடுமுறை காலங்கிறதால ஆனுவல் லீவ்ல பசங்களும் வீட்லயே இருக்காங்க. ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் வேலை குறையும். என்னக்கா இது, ஏதோ பேய் குடும்பத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி தோணுது எனக்கு. உண்மையிலேயே பைத்தியம் ஆயிடுவேன் போல இருக்கு. இல்லன்னா இவங்கள மாதிரியே தீனி பண்டாரம் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்ப உனக்கு மட்டும் தர மாட்டாங்க. உன்னை சமைக்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. என் கையில வீட்டு வேலை வாங்குவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம சாப்பிடணுங்கும் போது நம்ம ரெண்டு பேருக்கும் பசியே காணாம போயிடும். அதை கேட்டதும் அவனே உண்மைதான்னு நினைச்சான். ரெண்டு மருமகள்களும் சேர்ந்துகிட்டு அந்த வீட்ல உள்ள எல்லாருக்கும் சமைச்சு போட்டே களைச்சு போயிட்டாங்க. பாவம், புதுசா வந்த மருமகளுக்கும் வேற வழி இல்லாம Anamika மாதிரியே காலத்தை கழிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன கவலை என்ன கஷ்டம் வந்தாலும், பொருளாதாரமே அழிஞ்சு போனாலும் அந்த குடும்பம் மட்டும் அசராம சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் போனதும் அவனிக்கும் இது எல்லாம் பழக்கமாயிடுச்சு. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்களோடவே ஐக்கியமாயிட்டான். Anamika பணக்கார பொண்ணு. அவளோட கிராமத்துல யார்கிட்டயும் அவ்ளோ பணம் இல்ல. அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க நிறைய பேரு கியூல நிப்பாங்க. ஆனா அவள சொந்தம் பண்ணிக்கிறது யாராலையும் முடியாத காரியம். ஏன்னா Anamika வோட மனசுல ரமேஷ் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன். இவளோட அப்பா ராகவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. ஒரு நாள்,
இங்க பாரு Anamika, நீ இவ்ளோ அவன் மேல ஆசை வச்சிருக்கன்றதுனால தான் ஒரு நிபந்தனையோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். அது என்னன்னா, அவன் முழுசா அவன் வீட்டை விட்டுறணும். அவன் அம்மா அப்பா கூடலாம் இருக்கக்கூடாது. அவங்க யாரு என்னங்கிற விவரமும் எனக்கு தெரியக்கூடாது.
அவங்க ஊரு பேர் கூட என் காதுல விழவே கூடாது.
ரமேஷ பத்தி எனக்கு தெரியும்பா, நான் அவரை ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு ரமேஷ் வீட்டுக்கு கார்ல வந்தா. Anamika வந்த விஷயம் ரமேஷ்க்கு தெரிஞ்சதும் Anamika வ நேரா கோவிலுக்கு வர சொன்னான். ரெண்டு பேரும் கோவில்ல சந்திச்சாங்க. Anamika கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரமேஷ் கிட்ட, ரமேஷ், அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு, ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் அது? எங்க அம்மா அப்பா யாரு என்னங்கறது உங்க வீட்டுக்கு தெரியக்கூடாது. அதே மாதிரி நான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும், அதானே?
இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எங்க வீட்ல ஏதாவது சிசிடிவி கேமரா வச்சிருக்கியா?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல. எல்லா பணக்கார வீட்லயும் இதே தானே பேசுவீங்க, எனக்கு தெரியும். சரி, இப்ப நான் சொல்றத கேளு. ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற பையன் சொல்றதுதான். உனக்காக நான் என்னோட அம்மா அப்பாவை விட்டுட்டு வரமாட்டேன். இது நடக்காது.
ரமேஷ் அப்படி பேசுனத பார்த்ததும் Anamika, நாளைக்கு மட்டும் நீ எங்க வீட்டுக்கு காலையிலேயே உங்க வீட்ல உள்ளவங்களெல்லாம் விட்டுட்டு வரல, என் பொணத்தை தான் பாப்ப அப்படின்னு கோபமா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அவனுக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அங்க நடந்த எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பிரசாதும் சாரதாவும் பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரமேஷ் கிட்ட வந்து, யாரா அந்த பொண்ணு? தூரத்துல இருந்து பார்த்தா அவ அழுதுட்டு போற மாதிரி தெரியுது.
உன் முகம் ஏன் இப்படி இருக்குடா? என்ன ஆச்சு?
அப்போ ரமேஷ் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அத கேட்டதும் அம்மா அப்பா ரெண்டு பேரும், அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, உன்னை இவ்ளோ காதலிக்கிறா, இந்த விஷயத்துல அவ சொல்றத நீ கேக்கறது தான் நல்லதுப்பா. உன்னால ஒரு உயிர் போகலாமா? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த பாவம் நம்மள வாழ்க்கை முழுக்க துரத்தும்.
நான் சொல்றத கேளுப்பா, அந்த பொண்ணோட வீட்டுக்கு கிளம்பிப்போ.
அதுக்கு ரமேஷ் சுத்தமா ஒத்துக்கலனாலும் அதுக்கப்புறமா வேற வழி இல்லாம அப்பா சொல்லிட்டாரேன்னு அங்கிருந்து அவன் போறதுக்கு ஒத்துக்கிட்டான். Anamika அப்பா சொன்ன மாதிரியே போட்ட ட்ரெஸ்ஸோட அம்மா அப்பாவை அப்படியே விட்டுட்டு வந்துட்டான். Anamika வுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இங்க பாருப்பா, நீ பாக்கறதுக்கு நல்லா இருக்க, உன்ன எனக்கு புடிச்சிருக்கு. பொண்ணு கண்டிஷன் என்னன்னு சொன்னால, உங்க அம்மா அப்பா இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. உங்க ஊரு, அவங்க பேரு எதுவுமே எப்பவுமே என் காதுக்கு வரக்கூடாது. அது என்னைக்கும் எனக்கு அன்னோனா தான் இருக்கணும்.
அதுக்கு அவன் சரின்னு சொன்னான். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் சிறப்பா திருமணம் நடந்து முடிஞ்சுது. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ரமேஷால அவங்க அம்மா அப்பாவை பார்க்க முடியாமலே போயிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika வீட்ல இருந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருந்தா. அப்போ அவளை பாக்கறதுக்காக ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, சாரதா. சாரதா Anamika வை பார்த்து, வணக்கம்மா, நீங்க தான் Anamika வா? ஆமா, நான் தான். நீங்க பாட்டுக்கு உள்ள வரீங்க, யார் நீங்க? இந்த வீட்டுக்கு வேலைக்காரி வேணும்னு ரமேஷ் தம்பி சொன்னாருன்னு வந்தம்மா. ஓ அதுவா, ஆமா ஆமா வேணும். ஆனா எனக்கு மட்டும்தான் வேணும். வீட்டு வேலை செய்ய வேற ஆள்காரங்க இருக்காங்க. சரி, கண்டிப்பா செய்யறேம்மா.
சரி, என்ன செய்யணும்னு சொல்றேன். எனக்கு என்ன சாப்பிட வேணும்னு கேக்கறனோ அத செஞ்சு கொடுக்கணும். நான் நட்டு வைக்கிற செடிக்கு தினமும் தண்ணி ஊத்தணும். தினமும் எனக்கு தலை சீவி மாடல் மாடலா தலை பின்னி விடணும். வாரத்துக்கு 2 தடவை என் தலைய அலசி தூபம் போடணும். தினந்தோறும் என் காலை அமுக்கணும். நான் வெளிய போயிட்டு வீட்டுக்கு வந்தேனா என் காலெல்லாம் சுத்தம் பண்ணணும். இதையெல்லாம் பண்ணுவீங்களா? கண்டிப்பா பண்றேம்மா. ஆ, சொல்ல மறந்துட்டேன். என்னோட ஹால், என்னோட ரூம் ரெண்டையும் நீங்க தான் சுத்தம் பண்ணணும். மத்தவங்க உங்களுக்கு எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க. சரி, உங்களுக்கு எவ்ளோ சம்பளம் வேணும்? உங்களுக்கு எவ்ளோ முடியுமோ அவ்ளோ கொடுங்கம்மா. எனக்கு இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கேக்கல, கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்மாவை பார்த்தான் ரமேஷ். ரமேஷ் அம்மாவை பார்த்ததும்,
அம்மா, நீங்க எப்படி இங்க?
அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா பயந்துட்டாங்க. அத கேட்டதும் Anamika, என்னங்க பேசுறீங்க நீங்க? இவங்க உங்க அம்மாவா? இது மட்டும் எங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் இந்த புள்ளையோட அம்மா கிடையாது. இதுக்கு முன்னாடி இவங்க வீட்ல வேலை செஞ்சேன். இவர் என்ன அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாரு. அவ்ளோதாம்மா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அத கேட்டதும் ரமேஷ் கவலையோட எதுவும் பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிட்டான். சரி, வந்து காலை அமுக்கு அப்படின்னு சொன்னதும் சாரதா கீழே உட்காந்துக்கிட்டு அவ காலை அமுக்குனாங்க. வெளிய போன ரமேஷ் இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டான். யாருக்கும் தெரியாம அவனோட வீட்டுக்கு போனான். அவங்க அப்பா கிட்ட நடக்கிற எல்லாத்தையும் கேட்டான். பிரசாத்துக்கு அந்த விஷயம் தெரியல. அவரும் கவலைப்பட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் அவங்கள ரொம்ப கோபமா பார்த்தான்.
அம்மா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மருமக கால அமுக்கி தலை சீவி விட்டு வரீங்களா? எதுக்காகம்மா இப்படி பண்றீங்க? அந்த திமிரு புடிச்சவ கால நீங்க அமுக்கியே ஆகணுமா?
ஏன்பா இப்படி கோவப்பட்டு கத்துற? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பொண்ணையும் பார்த்ததில்ல. அதான் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ள நீதான் அவசரப்பட்டு அம்மான்னு கூப்பிட்டுட்ட.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி அவ நல்லவ இல்ல. அவளுக்கு நிறைய பணம் இருக்குங்கிற திமிரு அதிகமா இருக்கு. இதெல்லாம் அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வந்தது. அவ வேலைக்காரங்கள நடத்துற முறையே சரி கிடையாதுமா. இனிமே அங்க வராதம்மா.
நாளையில இருந்து வரேன்னு சொல்லிட்டேனேடா, அந்த பொண்ணு என்ன நினைக்கும்? பணம் வேற கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷ் கோபப்பட்டு அங்கிருந்த பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ செய்யின்னு சொல்லிட்டு போயிட்டான். தினந்தோறும் Anamika சொல்ற வேலைகள் எல்லாத்தையும் சாரதா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அத பார்த்து ரமேஷ் கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். சாரதா Anamika கால் அமுக்கிறது, அவளுக்கு தலை சீவுறது, அவளுக்கு வேண்டியதை செஞ்சு தர்றது, அதுக்கு பக்கத்திலேயே Anamika நின்னுக்கிட்டு அவங்கள திட்டுறது, அத பண்ணாத இத பண்ணாதன்னு சொல்றதுமா இருந்தது. ஒரு நாள் சாரதா Anamika வீட்டுக்கு கிளம்ப போகும்போது பிரசாத் தடுத்து,
சாரதா, நீ அங்க போறது எனக்கு கூட புடிக்கலம்மா. நீ அங்க போறதும் மருமக கால அமுக்கறதும் தலை சீவுறதும் இது அவனுக்கும் சுத்தமா புடிக்கல. நீ அவனையும் மருமகளையும் பாக்குற எண்ணத்தோட நீ அங்க போனாலும் மரியாதை இல்லையேம்மா.
நான் யாரு காலங்க புடிச்சேன்? நம்ம மருமக கால தானே, அவளுக்காக தானே சமைச்சு போடுறேன். வெளியில யாருக்காவது இதெல்லாம் பண்ணேன்னா நீங்க கேக்கலாம், வீட்டு ஆளுங்களுக்கு தானே பண்றேன். அப்போ அங்க ரமேஷ் வந்தான்.
அம்மா, நான் எவ்ளோ சொன்னாலும் நீ கேக்க மாட்டியா? அந்த பொண்ணுகிட்ட நீ படுற அவமானத்த என்னால பாத்துக்கிட்டு தாங்க முடியலம்மா.
சாரதா எவ்ளோ சொன்னாலும் அதை கேட்காம அடமெண்டா வீட்டுக்கு வந்துட்டே இருந்தாங்க. வந்துட்டியா? உனக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இன்னைக்கு உப்மா சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. நெய் கடலை பருப்பெல்லாம் நிறைய போட்டு செய். எல்லாம் அங்கதான் இருக்கு. உங்க வீட்ல செய்யற மாதிரி கொஞ்சமாலாம் செஞ்சிராத. அதுக்கு சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு வேக வேகமா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. Anamika அதை பார்த்துட்டு இதென்ன இப்படி இருக்குன்னு தூக்கி அடிச்சிட்டான். வலி தாங்க முடியாம சாரதா கத்திட்டாங்க. அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
Anamika, நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்க. பெரியவங்க கிட்ட இப்படிதான் நீ நடந்துப்பியா? இவங்க கிட்ட எல்லா வேலையும் வாங்குற, அது பத்தாததுக்கு இப்படி பண்ற. கொஞ்சமாவது இங்கீதத்தோட நடந்துக்கோ. அம்மா இல்லாததுனால தான் உனக்கு அம்மாவோட மதிப்பு தெரியாம இப்படிலாம் நடந்துக்கிற. உன்ன சொல்லி என்ன லாபம்? உங்க அப்பாவ சொல்லணும் உன்னை இப்படி வளர்த்ததுக்கு.
எங்க அப்பாவை பத்தி பேசாத. எங்க அப்பா இல்லைன்னா இங்க நீ இருந்திருக்கவே மாட்ட. உன் கிராமத்துல ஏதாவது மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்ப. அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல. இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது Anamika வை அடிக்க கைய ஓங்கனா ரமேஷ். ஏன் நிறுத்திட்ட? அடி, இதெல்லாம் இவளால தானே? இங்க எதுக்கு நிக்கிற? வெளிய போ. உன்னால மொத தடவை எங்க வீட்ல சண்டை வந்துருச்சு. மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியில போ. சீ போ அப்படின்னு சாரதாவை தள்ளி விட்டுட்டான். சாரதா கீழே விழுந்ததால அவங்க தலையில பலத்த அடிபட்டு ரத்தம் வந்துச்சு. அத பார்த்து ரமேஷ் அம்மான்னு சொல்லி அவங்க கிட்ட ஓடி வந்தான். என்ன உனக்கு என்னமோ பெத்த அம்மாவை தள்ளின மாதிரி இந்த கதற கதற? இதை எங்கேயாவது தர்ம ஆஸ்பத்திரியில போய் சேரு
அடியே, நிஜமாவே இவங்க என்ன பெத்த அம்மா தெரியுமா? உனக்கு ஒரு பாடம் சொல்லித்தரேன். நீ எந்த கேஸ வேணா போட்டுக்கோ. செத்தாலும் உன்கிட்ட நான் வரமாட்டேன். என்னையும் நீ பார்க்கவே கூடாது. இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடுறியோ என்ன பண்றியோ உன் இஷ்டம்.
அப்படின்னு கோபமா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அதுக்குள்ள Anamika வோட அப்பா அந்த இடத்துக்கு வந்தாரு. அவர்கிட்ட அழுதுகிட்டே Anamika நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான்.
இதுல நான் என்ன சொல்றதுன்னு நீயே சொல்லு. மாப்பிள வீட்டுக்கு வந்ததுல இருந்து வீட்ல ஏகப்பட்ட மாற்றங்களை நான் பார்த்தேன். எனக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வந்தது. என்ன அவரு சொந்த தகப்பன் மாதிரி தான் நடத்தினாரு. நானே இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இங்க வந்தேன். உன்னை அவங்க வீட்டுக்கே மருமகளா அனுப்பலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அத கேட்டதும் Anamika ஷாக் ஆயிட்டா. என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவங்க வீட்டுக்கு நான் போறதா? நீங்க தான் பேசுறீங்களா?
ஆமா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோட முன் கோபமும் உன் மேல இருந்த அன்பும் என்னை அன்னைக்கு அப்படி பேச வச்சிருச்சு. ஆனா நீ வேலைக்காரங்க கிட்ட நடந்துக்கிற முறை, அவங்க கிட்ட நீ பேசுற பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கே கோவம் வருது. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஆனா நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்தே உன் நடவடிக்கை மாறிடுச்சு. இந்த வேலைக்காரங்கெல்லாம் என்னை பார்த்தா நடுங்கறாங்க.
இதுவே ரமேஷ் வந்தா அன்போட கருணையோட பாக்கறாங்க. அவருக்கு வேண்டியதெல்லாம் முழு மனசோட செய்றாங்க. அப்பதான் புரிஞ்சுது, என்னோட வளர்ப்பால நீ ரொம்ப கெட்டு போயிட்டேன்னு. தப்பெல்லாம் என்னோடது தான். பணம் சம்பாதிக்கிறேன்னு எனக்கு திமிரு, அந்த பணத்தை அனுபவிக்கிற உனக்கும் திமிரு. ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம். இப்ப அதை சரி பண்ணி ஆகணும். வா.
அத கேட்டுட்டு Anamika அதுக்கு சுத்தமா ஒத்துக்கல. ஆனா அவங்க அப்பா எவ்ளோ முயற்சி பண்ணி பார்த்தும் அடிச்சதுக்கு அப்புறம் தான் வழிக்கே வந்தா. ரெண்டு பேரும் சேர்ந்து சாரதாவோட வீடு எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சாங்க.
இங்க பாருங்கம்மா, Anamika செஞ்சதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே இவ உங்க மருமக. உங்க வீட்டுக்கு தான் இனிமே அவ வரப்போறா. எதுக்கு நடந்ததெல்லாம் போதாதா? எங்க வீட்டுக்கு வேற வந்து எங்க அப்பாவையும் இதே மாதிரி அவமானப்படுத்தி காயப்படுத்த போறாளா? நடந்தது நடந்து போயிடுச்சு மருமகனே. இதெல்லாம் நான் அவளை அப்படி வளர்த்தது தான் காரணம். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவ இனிமே உங்க வீட்டு பொண்ணு. இவளை கூட்டிட்டு போறீங்களோ விட்டுட்டு போறீங்களோ உங்க இஷ்டம். இதுல நான் தலையிடவே மாட்டேன். மருமகனே, என்ன நல்லவனா மாத்தனது நீங்க தான். உங்களுக்குள்ள இருக்கிற நல்லவனை நீங்க வெளியில கொண்டு வரீங்களோ புதைக்கிறீங்களோ
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. Anamika அழுதுகிட்டே தன்னோட மாமியார் காலை பிடிச்சு, என்ன மன்னிச்சிருங்க, எங்க அப்பா அடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் எவ்ளோ தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சது. பெரியவங்கள மரியாதை இல்லாம ஈவு இரக்கம் இல்லாம நடந்துக்கிட்டேங்க. இனிமே உங்களை அப்படி கஷ்டப்படுத்த மாட்டேன், என்ன நம்புங்க அப்படின்னு அழுதா. பரவாயில்லம்மா, நடந்ததையெல்லாம் மறந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவளை ஏத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு மறுநாள் சாரதாவை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்து Anamikaவோட புது வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. Anamika எல்லாரையும் மரியாதோடவும் அன்போடவும் நடத்துனா. அவங்க அப்பாவும் அப்பப்ப வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.